இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 208 488, சரிங்களா, 488. ஸோ 2/2/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 737 744, சரிங்களா. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே வந்து எந்த ஒரு பெட்டிங் சூதாட்டம் எதுவுமே நடைபெறல. ஒரு ஜஸ்ட் இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்குக்காக கொடுக்கப்பட ஒரு வீடியோ தான் இது, சரிங்களா. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப் சேனல், அதை பற்றி கொடுத்துருக்கேன் நான். ஸோ வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா. எம்சி நம்பர்ஸ் guessing மட்டும் அதில் எடுத்து போடுவோம், மற்றபடி யூடியூப்பில் தான் எல்லா கெஸ்ஸிங்ஸும் வரும், எம்சி guessing மட்டும் அதில் போகும். இப்போ எப்படி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ நேற்று நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலி நான் வீடியோ நேற்று போட்டிருந்தேன், ஏதோ கொஞ்சம் இஷ்யூனால் வந்து வீடியோ வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் எடிட் பண்ணி போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு காலையில் ஒரு 1000 பேருக்கு மேலே பார்த்துருந்தாங்க, அவங்க எல்லாம் ஃபுல்லாக வீடியோவை பார்த்துருப்பாங்க, சரிங்களா. ஸோ அவங்களாம் பார்த்தப்ப இந்த ஃபுல் நம்பர் அப்படியே எடுத்து வின் பண்ணியிருப்பாங்க. நான் அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி போட்டேன் நான். ஆனால் வீடியோ எடிட் பண்ணிட்டுனா எடிட் பண்ணிட்டு அப்படியே போட்டேன் நான், இதை கவனிக்கல நான். இதை லாஸ்ட்டாக தான் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் சில பேருக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க, சரிங்களா, சரியாக தெரிலன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி வந்து மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம், டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா. ஏபிசி வந்து நம்ம இந்த 4 ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். இப்போ ஹேட்ரிக் வின் பண்ணோம், அதில் ஒன்று டேரெக்டாக 468 வின் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேயும் வந்து டேரெக்டாக வந்து அடிச்சிருக்கோம், சரிங்களா. டேரெக்டாக வந்து நமக்கு ஹிட் ஆகிருக்கு, பாக்ஸ்லேயும் அந்த மாதிரி கிடையாது, டேரெக்டாக ரெண்டாவது ஹிட்டு 4 இதில், சரிங்களா. ஸோ சில பேர் நிறைய பேர் வச்சு வின் பண்ணியிருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீண்டும் நம்ம எப்படி guessing, அதுக்கு எந்த மாதிரி guessing கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே நம்ம தெளிவாக மேலே வந்து நம்ம ஒரு 3D டேரெக்டாகவே வந்து நம்ம கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கேயும் வந்து மேட்ச் பண்ணியிருந்தோம், சரிங்களா. 4 7 7ன்னு மேட்ச் பண்ணியிருந்தோம், அதே தான் இங்கேயும் போட்டிருந்தோம். 4 எல்லாம் 4 4 பேட்டர்னாகவே தான் நம்ம கொடுத்துருந்தோம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா. இங்கேயும் வந்து பிசி பெஸ்ட் போர்டில் பிசியும் வந்திருக்கு. அது இல்லாமல் நான் வந்து டபுள்ஸ்லேயும் நான் வந்து உங்களுக்கு 4 4 மென்ஷன் பண்ணியிருந்தேன், சரிங்களா. எல்லா இடத்துலையுமே நம்ம அந்த 4 4ன்றதை கொடுத்துருந்தோம். எம்சி guessing வந்ததுக்கப்புறமும் அதே தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம், சரிங்களா. ஸோ எல்லாம் வந்து நல்லபடியாக நல்லா ஒரு அதாவது மாதம் சூப்பராக கொடுத்துருக்கோம், guessing வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்ட எல்லாத்துக்குமே வந்து நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நேற்று வந்து ஏபிசிலாம் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க, நம்ம கொடுத்ததை வச்சு பயன்படுத்தியிருக்கீங்க, கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி போட்டு நல்லா ஒரு இது பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் வெற்றி பெற்ற எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? நம்ம கெஸ்ஸிங்கை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க, அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். திரும்ப நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம்னா, என் சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா எப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் வந்து ஸோ இந்த கேஎல் சம்மந்தமாக இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நம்ம ரெகுலராக டெய்லியும் வந்து நம்ம கொடுக்குற guessing வந்து நல்லா பாஸ் ஆகிட்டு வருது, அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? ஸோ நேற்று நடந்தது வந்து யூடியூப்பில் அந்த கொஞ்சம் இஷ்யூனால் அந்த வீடியோ வந்து கொஞ்சம் இதை கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்னன்றது தெரியல, ஆனால் வந்து அதை நாங்கள் சரி பண்ணி திரும்ப போட்டுட்டோம், சரிங்களா? ஸோ திரும்ப அதை பார்க்கலாம். ஸோ அதனால தான் நான் திரும்ப வந்து நான் சொல்கிறேன், இங்கே வந்து ஜஸ்ட் இது வந்து ஒரு Free guessing மட்டும்தான் உங்களுக்கு, சரிங்களா? அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்காங்க. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம் friends. So single board guessing பார்க்கலாம். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் திரும்ப சொல்லிடுறேன், எதுக்கு இவ்வளோ போர்டு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சார்ட்டில் தான் நம்ம guessing எடுக்கிறோம். அது இல்லாமல் ஒரு 7 ஃபார்முலா வச்சு எடுக்கிறோம். ஸோ அப்போ பார்க்கும்போது 7 ஃபார்முலா சார்ட்டு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் எடுக்கிறப்ப அந்த போர்டில் என்ன நம்பர் வருதோ அதை எடுத்து கொடுத்துருவோம். ஸோ அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். அவங்க ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் சொல்கிறேன். நான் ரெகுலராக இருக்கிற நம்ம 8000 பேர்த்துக்கும் தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம ஏன் எடுத்து கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோன்னு தெரியும், சரிங்களா? ஸோ இப்போ ஏ போர்டு பார்த்தலாம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 6 0 9 2 5, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 7 4 2, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 7 1 9 5 0ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுலேயும் வந்து இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி கொடுத்துருவேன் நான், சரிங்களா? ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஃபைனல் பண்ணது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 6 0 2 சப்போர்ட்டுக்கு 9ஆம் நம்பர் போகிறேன். ஸோ ஏ போர்டில் அந்த மாதிரி தான் நம்பர் வந்து அமையுது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 7 2 சப்போர்ட்டுக்கு 4ஆம் நம்பர் போகிறேன். ஒரு 4ஆம் நம்பர் ரிப்பீட் இருக்குது, சரிங்களா? பி போர்டில். அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 7 9 1 5 0ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம வந்து ஃபைனல் பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான், சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 4 அடித்து இன்னும் ஒரு 1ஆம் நம்பர் அடிக்காமல் இருக்குது, சரிங்களா? அப்போ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஸ்பெஷல் சி போர்டில் இருக்குது. அதேமாதிரி 9ஆம் நம்பர் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு நல்ல பேட்டர்ன், 9 1 அப்படின்ற ஒரு நல்ல பேட்டர்ன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 7 கொடுக்குறோம். அப்புறம் 3ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு 3ஆம் நம்பர் டபுள்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா டபுள்ஸ் வந்து ரொம்ப நாளாக வந்து 3ஆம் நம்பர் மட்டும் பெண்டிங் இருக்குது. ஸோ நம்ம 2-3 நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த 3ஆம் நம்பர் சி போர்டில் சப்போர்ட் வந்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு ரெக்வஸ்ட்டு, பிசியில் 3 பிசியில் வந்து 3 3 எதாவது முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒரு சின்ன முயற்சி தான், அது இங்கே நான் சொல்லிடுறேன். இதை வச்சு நம்ம எப்படி நமக்கு சார்ட்டில் இங்கே எப்படி ஃபைனல் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அங்கே 1907 இருந்துச்சு, இங்கேயும் 1907 எக்ஸ்ட்ரா வந்து 6ஆம் நம்பருக்கு நான் போகிறேன் நான். சரிங்களா? தான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு பிசி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிசி பார்த்தீங்கன்னா 96, சரிங்களா, 28, ஸோ 1 1, சரிங்களா, 1 1, அந்த 1 1 வச்சு மேட்ச் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்சால் அதேமாரி அந்த சி போர்டில் வர 9 9 மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 1 1 மேட்ச் பண்ணும், உங்களால் முடிஞ்சால் 9 9 நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் 90, சரிங்களா, அதனுடைய பவர் 95, 02 கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் 08க்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8 8ன்னு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு 8 இறக்கிட்டாலும் இன்னொரு 8க்கு 2ஓ அல்லது 0ஓ போகலாம். அதனால தான் 28 கொடுத்துருக்கேன். 08 உங்கள் கணக்கில் வந்தால் போட்டுக்கோங்க. அப்புறம் 14 27 99 பற்றி சொல்லிட்டேன். இப்போ ஆல் போர்ட் பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை வச்சு நம்ம ஒரு முடிவு பண்ணலாம். ஸோ ஆல் போர்டில் எனக்கு அதிகப்படியாக வந்திருக்க நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 2 தான் வந்திருக்கு. சரிங்களா? 6 2 தான் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ரெண்டுமே வந்து போர்டில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் ஷோராக வந்து நான் சொல்கிறேன். ஸோ 6ஆம் நம்பரோ 2ஆம் நம்பரோ கண்டிப்பாக 2 in 1 இல்லை, ரெண்டு நம்பருமே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. சப்போஸ் இந்த பேட்டர்னை விட்டுட்டு அவங்க வேறு பேட்டர்ன் போகிறாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, 6 2 விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அடுத்தது போகக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா இந்த நம்பர் தான். என்ன நம்பர் போவாங்கன்னா 3ஆம் நம்பர் போவாங்க. சரிங்களா? 1ஆம் நம்பர் போவாங்க, 9ஆம் நம்பர் போவாங்க, 1ஆம் நம்பர் போவாங்க. இந்த 3 நம்பர் தான். ஸோ இந்த 3 நம்பரும் சேர்ந்து தான் இந்த 2 நம்பர் கூட சேர்ந்து இதை ஒரு நம்பர் அடிக்கலாம். சரிங்களா? 2 நம்பர் சேர்ந்து இதை அடிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் சொன்னது 6 2 ஆல் போர்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அது கூட சேர்ந்து அடிக்கிற நம்பர் எந்த நம்பர் தான், இல்லைன்னா இதில் இருக்க 2 நம்பர் பேர் வரும். இந்த நம்பரில் தான் 3Dயே வந்து உங்களுக்கு அமையும். ஸோ அதனால தான் நான் சொன்னது 3ஆம் நம்பரோ டபுள்ஸ், 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்தனால இதனுடைய கலந்த பேர் வரலாம். இல்லைனா இது வந்து அந்த 6 2 கூட சேர்ந்து ப்ளே பண்ணலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் எம்சி guessing அப்புறம் அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இப்போ வந்து நான் போர்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் போகிற நம்பர் மெயினாக போகிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 2 போகிறேங்க. ஸோ 2 நம்பர் மட்டும் கொடுக்குறேன். இருந்தாலும் 0 இருக்குது. நாளைக்கு எப்பயுமே ஒரு டபுள்ஸ் அடித்தா 0 வரும். அது ஒரு ஷார்ட்கட் மாதிரி நினச்சிக்கோங்க. இங்கேயும் டபுள்ஸ், இதை மைனஸ் பண்ணால் 0 வரும், இதை மைனஸ் பண்ணாலும் 0 வரும். சப்போஸ் ஒரு 0 ஒரு போர்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஆனால் அது வந்து ஏ போர்ட்லேயே அமைகிறதுக்கான வாய்ப்பு அதிகன்றதுனால தான் நான் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் நீங்கள் ஏசி அந்த பேரும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ பி போர்ட் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் ஒரு 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து இந்த 3 நம்பருமே இம்பார்ட்டண்டான நம்பர் தான். இதை வச்சா நம்ம வந்து 3D வந்து நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு 4க்கு கண்டிப்பாக வந்து ஒரு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். சரிங்களா? 6க்கு இந்த 6ஆம் நம்பர் தான் ரொம்ப வாய்ப்பு அதிகம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 9ஆம் நம்பர். சரிங்களா? இதுதான் 2 in 1 மாதிரி நான் அதை எதிர்பார்க்குறேன். இந்த 3 நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் சி போர்டு இருக்கும். ஆனால் நம்ம அதை மிஷின் நம்பர் பார்த்துட்டு நம்ம அதை டிசைட் பண்ணலாம். ஒருவேளை மிஷின் நம்பரில் 9 வந்துட்டால் இந்த பேர் அப்படியே டோட்டலாக க்ளோஸ் ஆயிரும். ஸோ அடுத்தபடியாக போகிற நம்பர் பார்த்திங்கன்னா 0 போகிறேன் நான். சரிங்களா? 4 நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் 7ஆம் நம்பரும் இருக்குது. 7ஆம் நம்பர் ஏ போர்டில் அடிச்சிருக்கு. ஸோ சி போர்டில் வருது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம மேட்ச் பண்ணலாம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை பார்த்துட்டு மிஷின் நம்பரில் என்ன நம்பர் அடிக்குதோ அதை வச்சுட்டு நம்ம அந்த guessing மட்டும் சி போர்டு மட்டும் நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது 6ஆம் நம்பர், செகண்ட் ஆப்ஷனாக போகிறது 9ஆம் நம்பர், தேர்ட் ஆப்ஷனாக போகிறது வந்து 3ஆம் நம்பர். சரிங்களா? 4ஆம் நம்பர் போகிறேன். இதனுடைய பவர் 5ம் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா 5 கொடுத்துருக்கோம் நம்ம, இங்கே வந்திருக்கு, போர்டில் வந்திருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக அதை சொல்கிறேன் நான். இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 89, 49, 28, 22 பாருங்கள், 2 2, 96, 69. இந்த பேர் கொஞ்சம் முக்கியமான பேருங்க, பார்த்துக்கோங்க. அதை நான் திரும்ப மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி 62, 51, ஸோ 43, 63ன்னு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வந்து நல்லா guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம், நல்லா போர்ட் பாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்னென்ன நம்பர் கிடைச்சோ அதெல்லாம் கொடுத்துட்டேன். 6D நம்பராக கொடுத்துட்டேன். நீங்கள் இதை 6D நம்பராக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்து நீங்கள் இது பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த உள் நம்பரில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய வரதுக்கான வாய்ப்பு அதிகம் நான் சொல்லிக்கிறேன். எப்போல்லாம் 6D கொடுக்குறோமோ அப்போல்லாம் அதில் இருக்க உள் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து 164, 224ன்னு கொடுத்துருக்கோம். சப்போஸ் இந்த 164 கூட அவங்க திருப்பி இந்த பக்கம் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது 164 வைக்கலாம், 169 வைக்கலாம், 644 வைக்கலாம். அந்த பேர் இருக்குது, அதனால் சொல்கிறேன் நான். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் பண்ணுங்கள். சில விஷயங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் வீடியோ பார்த்து மேட்ச் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 6D number பார்த்தீங்கன்னா 164, 224. சரிங்களா? 2 டபுள்ஸ் கொடுத்துருக்கோம், 224. அடுத்தது பார்த்தீங்கன்னா 638. இப்போ எது என்னத்தை சொன்னனோ அதே தான் இங்கே அமைஞ்சிருக்கு. 466. சரிங்களா? 466, 644 அந்த பேட்டர்ன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அதே பாருங்க, அந்த 4 4 வருது பாருங்கள், 5 4 4 1 1 4. சரிங்களா? 6D நம்பரில் வர எல்லா நம்பரும் இம்பார்ட்டன்ஸ். அது உள் நம்பர் வெளி நம்பர் எப்படி வேணாலும் மாற்றி அடிக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி கொடுத்து நிறையா ட்ரிப் நம்ம கொடுத்த guessing உள் நம்பரில் உட்காந்துருக்கு, அதுக்காக சொல்கிறேன். இங்கே கொடுத்த நம்பர் இது உள் நம்பர்லனா இது வெளி நம்பர் அப்படி உட்காரலாம். ஸோ 945 289ன்னு கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி அமைஞ்ச நம்பர் அப்படியே உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஏதோ ஆல்ட்ரு பண்ணல, எனக்கு என்ன guessing வந்து அதை எடுத்து கொடுத்துருக்கேன். இங்கே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 2 4 கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 2 5 வருது. 86 2 2 5. சரிங்களா? 2 2 5. அதேமாதிரி 164 பற்றி பேசியிருந்தோம். ஸோ அதே திரும்ப பார்த்தீங்கன்னா 31 69, அதாவது 169ன்னு வருது, பார்த்துக்கோங்க.
அதேமாதிரி 15 30 கண்டிப்பாக இது திரும்பினா, ஸோ இப்படி திரும்பி வரலாம். 15 30 அப்படின்ற ஒரு நம்பர் திரும்பினா 530ன்னு இருக்கும். சரிங்களா? 530ன்னு கொடுத்துருக்கோம். இது 510ஆக வரலாம். மூணாம் நம்பர் வெளியே போயிட்டு 510 அப்படின்னு வரலாம். பார்த்துக்கோங்க. அந்த 510 தான் நான் 006ன்னு அப்படியே மாற்றிருக்கேன் நான். அதேமாதிரி 4801, அதாவது 801 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ எப்பயுமே வந்து 3D வந்து நீங்கள் இங்கேருந்து மென்ஷன் பண்ணி பார்க்காதீங்க 3D நம்பர்ஸை. ஏன்னா நம்ம வந்து இங்கே எழுதிட்டு இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்தது இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக நம்ம போகிறது. சரிங்களா? இப்படி கீழே போய்ட்டு தான் மேலே அப்புறம் போவோம், மேட்ச் பண்ணுவோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 212ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? 212 பார்த்தீங்கன்னா 2 2 பேர் எல்லா இடத்துலையும் வருது. சரிங்களா? இங்கே சிங்கிள் போர்ட்லேயே 2 2 பேர் வருது, 6 6 பேர் வருது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த 2 2 பேர் 6 6 பேர் தான் இன்றைக்கி இறங்கணும். சரிங்களா? டபுள்ஸ் அப்படின்னா நம்ம ஷார்ட்கட்டில் என்ன வருதுன்னு பார்க்கலாம் அந்த கெஸ்ஸிங்கில். ஸோ என்னோட இது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நான் 3 3 எடுத்து வச்சுருக்கேன், அதை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன் நான். சரிங்களா? ஸோ இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இதை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 962. சரிங்களா? 6 2. அதேமாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி 510ன்னு வந்துச்சு. போன வாரம் 001ன்னு வந்துச்சு இந்த அதுக்கு அடுத்த நாள். அதனால் வந்து அந்த 1க்கு 6 9 வரலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நான் கொடுத்த நம்பர் 060ன்னு கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? 060ன்னு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 936 இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 936 936 பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது மட்டும் மார்க் பண்ணல, எனக்கு வந்து அது தோணுது. ஏன்னா அந்த 9 6 3 அந்த பேட்டர்ன் 6 3 பேட்டர்ன் இதெல்லாம் கொடுத்துருப்போம், நம்ம ஆல்போர்டில் கொடுத்துருப்போம். இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா 936 ஏன் சொல்கிறேன்னு, 6ஆம் நம்பர் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஒரு 3 இருக்குது, 9 இருக்குது. ஸோ அதனால் இந்த பேட்டர்ன் நான் சொல்கிறோம். சரிங்களா? அதேமாதிரி 379 இந்த பேரும் பார்த்துக்கோங்க. 379 கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதை வச்சு நீங்களும் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள். அதேமாதிரி 556 559ன்னு வந்தது. சரிங்களா? ஸோ 556 559ன்னு வந்துச்சு. ஸோ சப்போஸ் 5 டபுள்ஸ் இறங்குனா இப்படி தான் இறங்கணும். சரிங்களா? அதேமாதிரி இந்த 633 நம்ம ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குங்க. அதனால தான் நான் பிசிலேயாவது நீங்கள் 3 3 அதை மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் திரும்பவும் நான் சொல்கிறேன். நேற்றுமே நம்ம இந்த நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்குமே இது வருது. உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வெற்றி வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதை நம்ம எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு Free guessing தான் கொடுக்குறோம். இங்கே வந்து எந்த ஒரு கன்ஃபார்ம் நம்பர் அப்படிலாம் நம்ம சொல்கிறது கிடையாது. என் கருத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என் கருத்தும் உங்களுடைய guessing, அதாவது என்னுடைய கருத்தும் உங்கள் கருத்து மேட்ச் ஆனால், அதாவது என் கெஸ்ஸிங்கும் உங்கள் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆனால் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. திரும்ப சொல்கிறது அதே ஒரு இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன் 677ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி அமைஞ்ச guessing. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஒரு ஃபைனல் பண்ணி நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன் நான். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும். அதை தான் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் அங்கேயும் நம்ம Free guessing தான் எடுத்து கொடுக்குறோம். அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம டெய்லியும் இப்போ ஒரு புதுசாக ஒரு வாரமாக நம்ம ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஒரு விஷயம் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த விஷயத்தை நம்ம திரும்ப பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைச்ச நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கிடச்சிருக்குன்னா இன்றைக்கி நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 7 4 4ன்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ போன வார ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 4 8 8ன்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? இது சிம்பிளாக ஒரு லாஜிக் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன் நான். டேய் இவன் சும்மா சிம்பிளாக ஒரு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 7 4 4 4 8 8ன்னு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ஒரு ஈவன் நம்பராக தெரியுது உங்களுக்கு. சரிங்களா? ஈவன் நம்பர்னால் உங்களுக்கு புரியுதுங்களா? 2 4 6 8ன்னு வரும். சரிங்களா? ஸோ இந்த பேரில் நமக்கு மிஸ் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்பர் 2, அடுத்தது 6ஆம் நம்பர் தான் மிஸ் ஆகுது. ஸோ அப்போ வந்து இங்கே பிசியில் உட்காந்த நம்பரை நான் வந்து இப்படி கொண்டு போக பார்க்குறேன் ஒரு நம்பர். சரிங்களா? 2 2 இப்படி கொண்டு போக பார்க்குறேன், 2 2 இப்படி கொண்டு போக பார்க்குறேன், 6 6 இப்படி கொண்டு போக பார்க்குறேன். ஸோ இதில் என்ன பண்ணலான்னா 7 7ஓட நம்பர் தான் கட் நம்பர் தான் 4 அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன் பல ட்ரிப்பு. ஸோ இப்போ இந்த 4க்கு அவங்க எடுத்தாங்கன்னா இப்படி ஒரு 9ஆம் நம்பர் போகலாம். ஸோ இங்கே 4ஆம் நம்பரே வரலாம், அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பரும் அவங்க போகலாம். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி தான் அமைஞ்சிருக்கு guessing கீழே. அதை வச்சு சொல்கிறேன் நான். அதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 2 2 9 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. அதை விட்டிங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதை 4ஆம் நம்பர் இல்லைன்னா அது 9 6 6 கூட நம்ம போடலாம். நான் சொல்கிறது இந்த 4ஆம் நம்பருக்கு மட்டும் பவர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும். 9 வரும், 6 வரும், 1 வரும். சரிங்களா? இருந்தாலும் நம்ம அந்த அந்த பேட்டர்னில் இருக்கிற அந்த 7க்கே கட் நம்பர் இல்லை, இங்கே 2 நாள் இருக்குது ஒரு நாள் திருப்பினாங்கன்னா இந்த மாதிரி பேர் தான் வந்து நமக்கு இங்கே ஷார்ட்கட்டில் ஒரு இதாக அமைஞ்சிருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு 2 நம்பருங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்காங்க. நம்ம நார்மலாக இருக்கிற இந்த ரிசல்ட்டை வச்சு 4 4 8 8க்கு நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா 2 2 6 6 எடுத்தோம். ஸோ அது கூட நம்ம மேட்ச் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பவர்ஸ் 9ஆம் நம்பர் இதை எடுத்திருக்கோம். சரிங்களா? இது ஒரு பேட்டர்ன். சரிங்களா? இந்த பேட்டர்னில் தான் நல்லா அமைஞ்சிருக்கு நமக்கு. கெஸ்ஸிங்கும் 2 2 6 6 தான் உள்ள நமக்கு போர்ட்லேயும் வந்திருக்கு. ஸோ இன்னொரு பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த நாள் அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து 0 0 1ன்னு இருக்கும். சரிங்களா? 0 0 1ன்னு இருக்கும். ஸோ அடுத்த நாள் சீக்வன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை அப்படியே மேட்ச் பண்ணுறோம் பாருங்கள். நம்ம 8 8 8 8 4. சரிங்களா? போன வீக்கு இதை மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி மேட்ச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ 0 8. ஏற்கனவே நான் சொன்னது 0 8 5 ஒரு ஃபேமிலின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இதுக்கு வந்து 0 8 5க்கு கண்டிப்பாக 0 8க்கு 5 5 அப்படின்ற ஒரு பேர் வரலாம், வரும். அந்த மாதிரி தான் guessing வந்திருக்கு. சரிங்களா? ஸோ 5 5 அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1ஓட பவர் 6ன்னு வச்சுக்கலாம், இல்லைனா 9 வச்சுக்கலாம். 9 நம்ம இங்கே கொடுத்ததுனால நம்ம அந்த 5 5 6 அப்படின்றத நம்ம கீழே கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்த பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைரெக்டாக வந்து நம்ம இருக்கிற பழைய ரிசல்ட்டு அடுத்த நாள் ரிசல்ட்டை வச்சு மேட்ச் பண்ணி எடுக்கக்கூடிய நம்பர்ஸ் இது.
ஸோ அடுத்ததாக நம்ம இன்னொரு நம்பர் எடுக்கலாம். என்னென்னா இதுக்கு வந்து நம்ம 3 3ன்னு எடுக்கலாம். சரிங்களா? 3 3ன்னு எடுக்கலாம். ஸோ இங்கே நம்ம பின்னாடி இருக்க நம்ம தான் மாற்றி எழுதியிருக்கோம். ஸோ 3 3ன்றது எந்த இடத்துல வேணாலும் நமக்கு அமையலாம். ஸோ அதை தான் நான் இங்கே கொடுத்தேன். பிசியில் அமையுது பாருங்கன்னு. ஸோ 6 3 3 அப்படின்றத நான் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். அது மீண்டும் இங்கே வருது. சரிங்களா? மொத்தம் நான் எடுத்து கொடுத்தது ஒரு 4 நம்பர் ஒரு சிங்கிள் ஷாட்டில் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். சிங்கிள் ஷாட்னா ஒரு நம்பர் தான் கொடுக்கணும்னு இல்லை, ஏன்னா டபுள்ஸாக தாமே நமக்கு வந்து இன்றைக்கி ரிசல்ட்டு பூரா வந்துட்டுருக்கு. தெரியும், உங்களுக்கே தெரியும். ஒரு 1 மந்த்தாக பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் பேட்டர்ன்லேயே தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் நான் திரும்ப கீழே மென்ஷன் பண்ணி கீழே எழுதுறேன். அதுக்கு முன்னாடி திரும்ப நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம guessing நல்லா போயிட்டுருக்கு, அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் கொடுத்த நம்பர்ஸை நான் இங்கே எடுத்து உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா சில பேர் அங்கே தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். 2 2 9. சரிங்களா? 2 2 9. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 5 6. சப்போஸ் இதை வந்து இந்த போர்டு மாறலாம், மேலே 2 2 6 கூட வரலாம். ஏன்னா நமக்கு 2 2 4 வந்திருக்கு, 2 2 1 வந்திருக்கு, 2 2 5 வந்திருக்கு நமக்கு. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. இப்போ 2 5 அப்படின்ற பட்சத்தில் கூட அப்படியே திருப்பி 2 5 5 வராது, 5 2 2 தான் வரும். சரிங்களா? 2 2 தான் இங்கே இம்பார்ட்டண்ட் அதிகம். ஒருவேளை 5 5ன்னு போயிட்டாங்கன்னா அவங்க 6ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த நம்பர் எடுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பர்னு சொன்ன நம்பர் 6 3 3 சொல்லியிருக்கோம். மேலே 4 நம்பர் கொடுத்துருந்தோம், 6 3 3 சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இன்னொரு வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 6 6. சரிங்களா? 4 6 6 கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்பெஷலாக இன்னொரு நம்பர் இதில் ஆட் பண்ணணும் அப்படின்னா, ஒருவேளை இது ஏதாவது இந்த நம்பர் ஏதாவது நமக்கு மிஷின் நம்பரில் அடிச்சிருச்சுன்னா ஒரு நம்பர் நீங்கள் மாற்றி விளையாடணும்னு நினச்சிங்கன்னா 6 7 7 போங்க. இதுதாங்க மேலே கொடுக்குற சிங்கிள் ஷாட் நம்பரை வந்து நான் எடுத்து இங்கே சம்மரைஸ் பண்ணியிருக்கேன். ஒட்டுமொத்தமாக நான் இங்கே கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஒட்டுமொத்தமாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் எந்த மாதிரி வருதோ அந்த மாதிரி எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நம்ம கொடுக்குற guessing நல்லா பாஸ் ஆகிட்டு வருது. ஸோ அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? ஸோ திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறன்றது ஃபுல்லாக பாருங்கள், கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சால் தான் நமக்கு எம்சி guessing கொடுக்குறப்பவும் நீங்கள் ஈஸியாக எடுத்து இது பண்ணுறதுக்கு பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? திரும்ப நான் இங்கே காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. மேலே எழுதின அந்த நம்பர் தான் எழுதியிருக்கேன். நம்ம வீடியோவில் கொடுத்த நம்பர்ஸும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி பெற எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லோரும் நாளை வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.